Welcome to fresh samayal. மீனில் நம்ம குழம்பு வச்சுருப்போம், பொரித்து சாப்பிட்ருப்போம், மீன் புட்டு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக மீன் vadai செஞ்சு சாப்பிட்லாம். பட்டாணி பருப்பை ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணிலாம் வடிகட்டிட்டு பருப்பு மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு மூணு வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்சியில் வடைக்கு நம்ம எப்படி கொர கொரன்னு அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுட்டு மீன் துண்டுகளெல்லாம் நல்லா நம்ம கழுவிட்டு அதில் மஞ்சள் தூள், மசாலா தூள் போட்டு விரவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதையும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். முள்ளே இல்லாத மீன் நல்லா துண்டு மீனாக எடுத்துக்கலாம். சிக்கனுக்கு நம்ம vadai செய்யும் போது இப்படி அரைப்போம். அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீனை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த மீன் பேஸ்ட்டையும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். மீன் சாப்பிட விரும்பாதவங்க இந்த மாதிரி வடையாக செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. நல்ல வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மீனை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அவிச்சு செய்யணுனாலும் செய்யலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாகவும் எடுத்துடாமல் உப்பு தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிடலாம். மீன் நம்ம வந்து அவிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சோம். அதனால் இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கணும். அப்போந்தான் மீன் அந்த பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரும். ஒவ்வொரு உருண்டையும் vadai பதத்துக்கு தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான மீன் vadai ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.